ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். சங்காரமிருதம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ மகா பெரியவாள் தினமும் அதிகாலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று உச்சரித்து கொண்டு எழுந்திருப்பார். கல்லூரி மாணவன் ஒருவன் இதை பார்த்தான். பெரியவாள் நெற்றியில் விபூதியும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் என்று சிவச்சின்னங்கள். ஆனால் உச்சரிப்பதோ ஸ்ரீஹரி. என்ன இது? இப்படியெல்லாம் பெரியவாளை கேட்கக்கூடாது என்று அடித்தார் பக்கத்தில் இருந்த வைதிகர். மகா பெரியவாள் சிரித்து கொண்டே சொன்னார், அந்த பையனை அனாவசியமாக கோபித்து கொள்ளக்கூடாது. அவன் சந்தேகத்தை கேட்கட்டும், நான் பதில் சொல்கிறேன் என்று கூற மறுபடியும் அந்த பையன் கேட்டான். ஸ்ரீ மகா பெரியவா சொன்னார்கள், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்று மூன்று தொழில்கள் உள்ளன. ஸ்திதி பரிபாலனம் செய்பவர் விஷ்ணு. காலையில் எழுந்த முதல் இரவு படுக்கும் வரை பல்பல காரியங்களை செய்கிறோம். அதற்கு விஷ்ணு நம்முடன் கூட இருந்து எல்லா காரியங்களும் சாதகமாகவும் நல்ல விதமாகவும் நடந்தேற ஹரியையும் பிரார்த்திக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணனை இடையன் என்பார்கள். இடையன் என்றால் இடைத்தொழில் ஸ்திதி செய்பவன். சாயங்காலத்தில் சம்ஹார தொழில் செய்யும் பரசுராமனையும் பிரார்த்திப்பது வழக்கம் என்றார். பையனுக்கு மிகவும் திருப்தி உண்டாயிற்று. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணாமி முதான்வகம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.